அரியதோர் நமச்சிவாயம் ஆதியந்தமானதும் ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம் கரியதோர் எழுத்தை உன்னிச் சொல்லுவேன் சிவவாக்கியம் தோஷ தோஷ பாவமாயை தூர தூர ஓடவே. மிகவும் அரியதான நவசிவையை என்ற ஐந்தெழுத்தே ஆதியும் அந்தமுமாகி உள்ளது. என் சான் உடம்பை பெற்ற அரிய பிறவியை அடைந்த மனிதர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அன்றும் இன்றும் ஓதி வருவதும் அனைவருக்கும் எடுத்துரைத்த மந்திரம் ஓம் நமசிவாய என்பதே. அதுவே அனைத்தும் அடங்கிய ஓரெழுத்தானதையும் என் உயிரில் வாழையாக விளங்குவதையும் உணர்ந்து அந்த ஓரெழுத்தை தியானித்து அதன் உள்ளிருக்கும் சிவனை அறிந்து அதனை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றே ஈசனை தியானித்து இந்த சிவவாக்கியம் என்ற நூலை சொல்லுகின்றேன். இதனை படித்து உணர்பவர்களுக்கு எல்லா தோஷங்களும் பற்றிய பாவ வினைகளும் தொடரும் மாயைகளும் யாவும் விலகி தானே வெகு தூரம் ஓடிவிடும்.